அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் செய்தியாளர் எஸ் கலாதேவன். இன்றைய இலங்கையின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி செயலணியை ஸ்தாபிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்ற நீதியரசர் யசந்த கோதாகொட பதில் பிரதம நீதியரசராக நியமிக்கப்பட்டுள்ளார். மழையுடனான வானிலை அதிகரிக்கும். முன்னாள் அமைச்சர் செல்லையா ராஜதுரை இயற்கை எய்தினார். சீரற்ற காலநிலை பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு.
சங்கிலியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் பேராதரவை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி செயலணியை ஸ்தாபிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நிலவும் அனர்த்த நிலைமையை முகாமித்துவம் செய்தல் உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளுக்காக இந்த செயலணி நியமிக்கப்பட உள்ளது. அரச பொறிமுறையை பயன்படுத்தி மிகவும் வினைத்திறனான மற்றும் வெளிப்படையான வேலை திட்டத்தின் ஊடாக நாட்டை கட்டி எழுப்புவதே இதன் நோக்கம் என ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி செயலணியை நியமிப்பதற்கான அமைச்சரவை அனுமதி தற்போது கிடைத்துள்ளதுடன் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் விரைவில் வெளியிடப்பட உள்ளது. உயர் நீதிமன்ற நீதியரசர் யசந்த கோதாகொட பதில் பிரதம நீதியரசராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் அவர் பதில் பிரதம நீதியரசராக சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். பிரதம நீதியரசர் பிரித்தி பத்மன் சுரசேன வெளிநாடு சென்றுள்ள நிலையில் ஜனாதிபதியினால் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. மழையுடனான வானிலை அதிகரிக்கும். இன்று முதல் எதிர்வரும் பனிரெண்டாம் திகதி வரை மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் எழுபத்தி ஐந்து முதல் நூறு மில்லி மீட்டர் வரையிலான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செல்லையா ராஜதுரை இயற்கை எய்தினார். முன்னாள் அமைச்சர் செல்லையா ராஜதுரை தனது தொண்ணூற்றி எட்டாவது வயதில் இயற்கை எய்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த செல்லையா ராஜதுரை அரசியல்வாதியாக, எழுத்தாளராக, சிறந்த பேச்சாளராக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்த செல்லையா ராஜதுரை இந்து சமய பண்பாட்டு தமிழ் அமுலாக்கல் பிரதேச அபிவிருத்தி அமைச்சராக செயற்பட்டார். அன்னார் மட்டக்களப்பு மாநகர சபையின் முதலாவது மேயராகவும் பதவி வகித்தார். முன்னாள் அமைச்சர் செல்லையா ராஜதுரை தமிழகத்தில் வசித்து வந்த நிலையில் தனது தொண்ணூத்தி எட்டாவது வயதில் இயற்கை எய்தினார்.
சீரற்ற காலநிலை பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் ஊடாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூத்தி முப்பத்தி அஞ்சாக அதிகரித்துள்ளது. மேலும் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேரை இதுவரை காணவில்லை. இன்று நண்பகல் பனிரெண்டு மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் தகவலின்படி கண்டி மாவட்டத்தில் அதிக உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளது உள்ளன. இதன்படி கண்டி மாவட்டத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தி ஒரு பேரும் இறப்பு, பதுளை மாவட்டத்தில் தொண்ணூறு இறப்பு, குருநாகல் மாவட்டத்தில் அறுபத்தி ஒன்று இறப்பு, புத்தளத்தில் முப்பத்தி ஏழு இறப்புகளும், மாத்தளை மாவட்டத்தில் மாவட்டத்தில் இருபத்தி எட்டு இறப்புகளும் பதிவாகியுள்ளன. நேர்கள் இதுவரை கேட்டது சங்கிலியனின் செய்தி அறிக்கை. மீண்டும் ஒரு செய்தி அறிக்கையில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.